அண்மை செய்தி. வருமானத்தை மறைத்ததாக ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி அபராதம் செலுத்தும்படி வருமான வரித்துறை பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து நடிகர் Vijay வழக்கு தொடர்ந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், முழு விவரங்கள் என்ன? இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிறப்பிக்க வேண்டிய உத்தரவை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பிறப்பித்துள்ளதால் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என Vijay தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வருமானத்தை மறைத்ததாக ரூபாய் ஒன்றரை கோடி அபராதம் செலுத்தும்படி வருமான வரித்துறை பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து நடிகர் Vijay வழக்கு தொடர்ந்திருக்கிறார். விவரங்களை எமது செய்தியாளர் ஆனந்த் வழங்கிட கேட்கலாம். ஆனந்த், முழு விவரங்கள்.
வணக்கம். வருமானத்தை மறைத்ததாக கூறி ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்தும்படி Vijay க்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸுக்கு எதிராக வருமான வரித்துறை உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என கூறி நடிகர் Vijay தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் பதினேழாம் பதினேழாம் நிதியாண்டிற்கான வருமான வரி கணக்கை நடிகர் தாக்கல் செய்த போது அந்த ஆண்டிற்கான வருமான வரி கணக்கில் முப்பத்தி ஐந்து கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டியதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதற்கான மதிப்பீடு நடவடிக்கையை மேற்கொண் மேற்கொண்ட வருமான வரித்துறை நடிகர் Vijay யின் வீட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடத்திய சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களுடன் ஒப்பிட்டு பார்த்தபோது புலி படத்திற்கு பெற்ற பதினைந்து கோடி ரூபாய் வருமானத்தை கணக்கில் காட்டவில்லை என கண்டறிந்தது. மேலும் வருமானத்தை மறைத்ததாக ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் வருமான வரித்துறை உத்தரவு பிறப்பித்தது. தனக்கு அபராதம் விதிக்கப்பட்ட உத்தரவை எதிர்த்து நடிகர் Vijay தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வருமான வரி வரித்துறைக்கு உத்தரவு உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்து ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் Vijay தாக்கல் செய்த வழக்கு இன்று நீதிபதி சரவணன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது Vijay தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அபராதம் விதித்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன்னரே வருமான வரித்துறை உத்தரவு பிறப்பித்திருக்க வேண்டும் எனவும், ஆனால் காலதாமதமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதால் அதனை ரத்து செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. வருமான வரித்துறை தரப்பில் தாக்கல் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வருமான வரி சட்டப்படி நடிகர் Vijay க்கு அபராதம் விதித்து சரிதான் எனவும் சட்டப்படி தங்களுக்கு அதிகாரம் இருப்பதாகவும் வருமான வரித்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. இதனையடுத்து இது போன்ற வழக்குகளில் ஏற்கனவே நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு நகல்களை நடிகர் Vijay தரப்பில் தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி வழக்கினுடைய விசாரணையை அக்டோபர் பத்தாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கின்றார்.
தகவல்களுக்கு நன்றி ஆனந்த்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.